அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இரவு, kural எண் 1053. கரப்பு இல்லா நெஞ்சில் கடன் அறிவார் முன் நின்று இரப்பும் ஓர் ஏர் உடைத்து. தன்னிடம் இருப்பது எதையும் மறைத்து வைக்காமல் தன்னுடைய கடமை என்ன என்பதை உணர்ந்து செயலாற்றுபவர்கள் முன் நின்று எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்பதும் ஓர் அழகு, ஓர் சிறப்பு. It is pleasing to beg in front of those who don't hide their belongings and also realizing their duties. இதுக்கு என்னுடைய துடிப்பா என்ன அப்படின்னா, மறைத்து வைக்காது கடமை உணர்ந்து உதவுவார் முன்னின்று கேட்பதும் ஓர் அழகு. மறைத்து வைக்காது கடமை உணர்ந்து உதவுவார் முன்னின்று கேட்பதும் ஓர் அழகு. பிச்சை கேட்கிறதே ஒரு அழகுன்னு சொல்றாருங்க ஐயன். எப்ப பிச்சை கேட்கறது, யார்கிட்ட பிச்சை கேட்கறது, என்ன பிச்சை கேட்கறது, இது ஒரு அழகு. பிச்சைனா உதவி அப்படி எடுத்துக்கலாம். பிச்சைன்னு பல பேருக்கு பேரே வச்சிருக்காங்க. பிச்சை பிள்ளை அப்படின்லாம் பேர் இருக்கு. எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், அவருடைய தாத்தாவுக்கு பேரும் பிச்சை பிள்ளைன்னு தான் பேர். அப்படிப்பட்ட உதவி கேட்கும் பொழுது யாரிடம் முன் சென்று யார் கேட்பது ஒரு அழகு அப்படின்னு ஐயன் சொல்றாரு. யாருக்கு முன்னாடி போய் கேட்கணுமா? தங்கிட்ட இருக்கிறது எதையுமே மறைச்சு வைக்காம, தங்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்குது, இவ்வளவு நிலபுலங்கள் இருக்கு, இவ்வளவு பணம் இருக்குது அப்படிங்கிற குணம் உள்ளவர்கள். இன்னைக்கு இந்து பத்திரிகையில ஒரு செய்தி படித்தேன். நீதிபதிகள் தங்களுடைய சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும். எப்படி தேர்தல் போட்டியிடுபவர்கள் சொத்து விவரங்களை வெளியிட வேண்டுமோ அதுபோல் நீதிபதிகளும் தங்களுடைய சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும் என்று ஒரு ஆணையோ அல்லது ஒரு அறிவுரையோ இருக்கு. அதை ஏற்றுக்கொண்டு வெளியிட்டவர்கள் 15% கீழ் என்று என்னுடைய எண்ணம். 20 தாண்டல. அவ்வளவு குறைவான எண்ணிக்கையில் தான் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து விவரங்களை வெளியில விடுறாங்க. யாரு? மகாகணம் பொருந்திய நீதிபதிகள். இது இந்து பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி.
தன்னிடம் இருப்பதை மறைக்காமல் பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்பதற்காக யார் வாழ்கிறார்களோ அவர்கள் முன்னால் நின்று போய் பிச்சை கேட்பது ஓர் அழகு. அது மட்டும் இல்லைங்க, அவர்கள் தங்களுடைய கடமையும் உணர்ந்திருக்க வேண்டும். யார் பிச்சை போடுபவர்கள் தங்களுடைய கடமையும் உணர்ந்திருக்க வேண்டும். நான் நிறைய சம்பாதிக்கிறேன், அது இந்த சமூகத்திலிருந்து தான் வருது, அப்போ இதை பிறருக்கு உதவுவதற்காக நாம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கடமையை, தன் கடமை, தன் வீட்டு கடமை, உற்றார் கடமை, நட்பு கடமை எல்லாம் முடிச்ச பிறகு சமூக கடமைக்காக யார் ஒருவர் முன் வந்து உதவுகிறாரோ அவர் முன்னால் நின்று கேட்பது அழகு. இலங்கையில போர் வந்தது விடுதலை புலிகளுக்கும் அரசுக்கும் இடையில். அதில் பல அப்பாவி தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். பல அப்பாவி தமிழர்கள் தங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்துள்ளார்கள், தங்களுடைய குடும்பத்தை இழந்துள்ளார்கள், வீட்டை இழந்துள்ளார்கள், சொத்தை இழந்துள்ளார்கள், தங்கள் புகழ், பெருமை, பணம் அனைத்தையும் இழந்துள்ளார்கள். அவங்களுக்கு எங்க தலைவர் பிரபாகர், நாங்க அவர் வழியில் நடக்கிறோம், அவருக்கு ஈழத்தமிழர்களுக்காகவே நாங்கள் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க யாரும் எந்த உதவியும் வெளியில தெரிஞ்ச மாதிரி பண்ணலைங்க. ஏன் சொல்றேன்னா, அங்க இன்னும் உதவி நிறைய தேவைப்படுது. அப்ப இவங்கெல்லாம் உதவி பண்ணியிருந்தாங்கன்னா, இதெல்லாம் உதவி பண்ணிருக்கிறோம், அங்க நிறைய உதவி தேவைப்படுது, நீங்க பண்ணுங்கன்னு அவங்க கேட்கலாம். ஏன் நம் நாட்டு பிரதமரும் இலங்கை பிரதமரும் பேச்சுவார்த்தை வச்சிருக்காங்க. அப்போ அதை நம் நாட்டு பிரதமர் இலங்கை பிரதமர்கிட்ட சொல்லி இங்கெல்லாம் உதவி தேவைப்படுதுப்பா, இன்னும் கொஞ்சம் அதிகமா உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கலாம். அதை தெரியாமலாம் அந்த நாட்டு பிரதமர் இருந்திருப்பாரு. அவரும் உதவி தேவையா இருந்தா நம் நாட்டுக்கிட்ட கேட்டிருக்கலாம் பிரதமர்கிட்ட, எங்களுக்கு கொஞ்சம் உதவி தேவைங்க, தமிழர்கள் மறுவாழ்வு சீரமைக்கிறதுக்காக உதவி வேணுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கமும் அதை செஞ்சிருக்கலாம். ஆனா இது எதுவுமே நடந்த மாதிரி வெளிப்படையா தெரியல. ஆனா எனக்கு ஒண்ணு வெளிப்படையா தெரியறது என்னன்னா, நான் ஒரு ரோட்டரி சங்கத்தினுடைய உறுப்பினர். என்னுடைய ரோட்டரி மாவட்டம் 2982 2982 என்று சொல்லக்கூடிய சேலத்தை உள்ளடக்கிய ஒரு 6 அல்லது 7 ரெவன்யூ டிஸ்ட்ரிக்டை உள்ளடக்கிய ஒரு மாவட்டம் ரோட்டரி மாவட்டம். அதற்கு ஒரு ஆளுநர் சிவகுமார் என்று இருக்கிறார். அவர் எங்கள் சங்கத்தில் வந்து உரையாற்றும் பொழுது ஹோப் ஆன் வீல்ஸ், அதாவது சக்கரங்களின் மேல் நம்பிக்கை என்ற ஒரு திட்டத்தை நாங்கள் இலங்கையில் நடத்துறோம். அங்க வந்து பல பள்ளி மாணவர்கள் வந்து இந்த போருக்கு பிறகு ஒரு நல்ல சைக்கிள் கூட இல்லை, அதனால அவங்க வந்து ரொம்ப தூரம் போய் படிக்க வேண்டியது இருக்கு. காமராஜருக்கு கட்டி வச்ச மாதிரி கிராமம் தோறும் பள்ளியெல்லாம் அங்க கட்டல, இருந்த பள்ளியெல்லாம் இடிச்சு போட்டாங்க போர்ல. அப்போ அங்க கொஞ்சம் தூரம் போய் அவங்க வந்து பள்ளியில் படிக்கணும்னா சைக்கிள்ல போக வேண்டியது இருக்கு, மிதிவண்டி தேவையா இருக்கு. மிதிவண்டி அவர்களுக்கு வழங்கலாம். ஒரு 5000 ரூபாய் நீங்கள் தானமாக கொடுத்தால் வேறொரு அமைப்பும் கொடுக்குது, அதை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு ஒரு நல்ல மிதிவண்டியை நாங்கள் வாங்கி கொடுக்க முடியும், நாம் வாங்கி கொடுக்க முடியும் என்று அந்த ஆளுநர் கேட்டார். அவர் கேட்டது ஒரு உதவிதான். அவர் யாரிடம் கேட்டார் என்றால் ரோட்டரி நண்பர்கள், ரொட்டேரியன்கள் முன்னால் நின்று கேட்டார். அந்த ரொட்டேரியன்களுக்கு தங்களிடம் இருப்பதை மறைப்பதற்கும் பழக்கமில்லை, இந்த சமூகத்திற்கு உதவ வேண்டும் என்ற கடமை உள்ளது என்ற எண்ணமும் அவர்களுக்கு உள்ளது. அதன்படி பல ரொட்டேரியன்களும் பல வகையில் பணம் அளித்தார்கள். நானும் சில சைக்கிள்களுக்கு பணம் அளித்தேன். அவரவர்கள் சக்திக்கேற்ப ஒரு சைக்கிளோ பல சைக்கிளோ அவர்கள் அளிக்கலாம். இது அந்த பள்ளி குழந்தைகளுடைய எதிர்காலத்தை மாற்றும். அவர்கள் பள்ளிக்கு மிதிவண்டியில் சென்று கற்கும் பொழுது அவர்கள் எதிர்காலம் சிறப்பாகும் என்ற கடமையை உணர்ந்து செய்யப்பட்ட ஒரு உதவி. அப்படி அந்த ஆளுநர் கேட்டது ஓர் அழகு, ரொட்டேரியன்கள் முன்னால் நின்று கேட்டது ஓர் அழகு. இதைத்தாங்க ஐயன் மிக அழகாக சொல்றாரு. கரப்பு இல்லா மனதின் கடன் அறிவார் முன்னின்று இறப்பும் ஓர் ஏர் உடைத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின் திரைப்பட இயக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.